நம்ம டெய்லி லைஃப்ல யூஸ் பண்ற டெக்னாலஜில நமக்கே தெரியாம ஒரு மேஜிக் ஒளிஞ்சிருக்கு. அது என்னன்னு தெரியுமா? நம்ம ஸ்மார்ட் போன் ஸ்கிரீன் தான். வாங்க, அந்த மேஜிக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலை இன்னைக்கு நாம அலசி ஆராயலாம்.
நீங்க எப்பதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, நம்ம ஸ்மார்ட் போன் ஸ்கிரீனை தொட்டதும் கரெக்டா அந்த இடத்த அது எப்படி கண்டுபிடிக்குதுன்னு? யோசிச்சு பாருங்க, அங்க அழுத்துறதுக்குன்னு எந்த பட்டனுமே இல்ல, சும்மா ஒரு கண்ணாடி துண்டு தான். ஆனா அது பாட்டுக்கு வேலை செய்யுது, எந்த தப்பும் இல்லாம ஒரு மேஜிக் மாதிரி. அப்போ அந்த மேஜிக் என்னன்னு நாம தெரிஞ்சுக்க வேண்டாமா? வாங்க உள்ள போலாம்.
சரி, நம்மளோட முதல் பகுதிக்கு வந்தாச்சு, தொடுதலின் மாயம். வாங்க, இந்த டெக்னாலஜியோட ரகசிய பொருள் என்னன்னு இப்ப நாம பார்க்க போறோம்.
நம்மளோட கதைக்கு ஹீரோ இவர்தான், Capacitor, அதாவது மின்தேக்கி. சிம்பிளா சொல்லணும்னா இது ரெண்டு மெட்டல் பிளேட்ஸ், அதுக்கு நடுவுல கரண்ட்டை கடத்தாத ஒரு பொருள், அவ்வளவுதான். இதோட வேலை என்னன்னா எலக்ட்ரிக்கல் சார்ஜை ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. ஒரு குட்டி பேட்டரி மாதிரி வச்சுக்கோங்களேன். ஆனா இது ரொம்ப ரொம்ப வேகமா சார்ஜ் ஆகும், டிஸ்சார்ஜ் ஆகும்.
ஓகே, அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஒரு கெப்பாசிட்டரோட கோல்டன் ரூல். இதுக்கு பின்னாடி இருக்கிற பிசிக்ஸ் ரொம்ப சிம்பிள் தான். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம்.
பாருங்க, இந்த கோல்டன் ரூல்ல மூணே மூணு விஷயம் தான் இருக்கு. ஒன்னு, அந்த ரெண்டு பிளேட்ஸும் ஒன்னு மேல ஒன்னு எவ்ளோ ஏரியால இருக்குங்கிறது. ரெண்டாவது, அந்த பிளேட்ஸ்க்கு நடுவுல எவ்ளோ தூரம் இருக்குங்கிறது. கடைசியா மூணாவது, அந்த ரெண்டு பிளேட்ஸ்க்கும் நடுவுல என்ன மெட்டீரியல் இருக்குங்கிறது தான்.
இதோ இதுதான் அந்த formula, C equals epsilon times A over T. இதைத்தான் நாம சென்சிங்கோட கோல்டன் ரூல்னு சொல்றோம். எல்லா கெப்பாசிட்டிவ் சென்சிங்குக்கும் இதுதான், இது ஒன்னு தான் அடிப்படை.
அப்போ இங்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அந்த ஏரியா, டிஸ்டன்ஸ் இல்லனா நடுவுல இருக்கிற மெட்டீரியல், இதுல எதையாவது ஒன்ன நம்மால மாத்த முடிஞ்சா அந்த மாற்றத்தை நம்மால அளக்க முடியும். இதுதான் இதுதான் இந்த மொத்த டெக்னாலஜியோட சீக்ரெட்டே.
சரி, அப்போ அடுத்த கேள்வி, இன்ஜினியர்ஸ் இந்த கோல்டன் ரூலை எப்படி பயன்படுத்துறாங்க? அதுக்கு மூணு ட்ரிக்ஸ் இருக்கு. வாங்க அதை ஒன்னொன்னா பார்க்கலாம்.
முதல் ட்ரிக் டிஸ்டன்ஸை மாத்துறது, அதாவது டி. இதுல ஒரு பிளேட் நகரவே நகராது, அப்படியே இருக்கும். இன்னொரு பிளேட் இல்லனா நாம சென்ஸ் பண்ண வேண்டிய பொருள் நகரும். அப்படி நகரும் போது என்ன ஆகும்? ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற தூரம் மாறிக்கிட்டே இருக்கும்.
ரொம்ப சிம்பிள். பிளேட்ஸ் கிட்ட வர வர, அதாவது டிஸ்டன்ஸ் குறைய குறைய கெப்பாசிட்டன்ஸ் அதிகமாகும். தூரம் போக போக கெப்பாசிட்டன்ஸ் குறையும். இதனால தான் ஒரு பொருள் ரொம்ப பக்கத்துல இருக்கும்போது இந்த சென்சார் சூப்பரா ரொம்ப துல்லியமா வேலை செய்யும்.
இந்த ட்ரிக்கை எங்கெல்லாம் யூஸ் பண்றாங்க தெரியுமா? நம்ம போன்ல கால் பேசும்போது காது கிட்ட கொண்டு போன ஸ்கிரீன் ஆஃப் ஆகுமே, அந்த ப்ராக்சிமிட்டி சென்சார்ல இதுதான் இருக்கு. பிரஷர் சென்சார்ல இருக்கு. அட ஏன், நம்ம மைக்ரோஃபோன்ல கூட இதே டெக்னிக் தான்.
ஓகே, நம்மளோட ரெண்டாவது ட்ரிக் ஓவர்லேப் ஆகிற ஏரியாவை மாத்துறது, அதாவது ஏ.
இதுல பிளேட்ஸ் ஒண்ணுக்கு ஒண்ணு பக்கவாட்டுல ஸ்லைட் ஆகும். அப்படி ஆகும்போது ரெண்டு பிளேட்டும் ஒண்ணு மேல ஒண்ணு படுற அந்த ஏரியா மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா? இதுல ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, ஓவர்லாப் ஏரியா அதிகமாக அதிகமாக கெப்பாசிட்டன்ஸும் அதே மாதிரி நேரா லீனியரா அதிகமாகும். இந்த லீனியாரிட்டி இருக்கிறதால ரொம்ப துல்லியமான அளவீடுகளுக்கு இந்த மெத்தடை ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இந்த லீனியர் தன்மை இருக்கிறதால டிஜிட்டல் காலிப்பர்ஸ் மாதிரி ரொம்ப துல்லியமா அளக்க வேண்டிய கருவிகள்ல இதை பயன்படுத்துறாங்க. ஒரு பொருள் நேரா எவ்வளவு தூரம் நகருதுன்னு கண்டுபிடிக்கிற சென்சார்ல, இல்லனா ஒரு பொருளோட ஆங்கிள் என்னன்னு கண்டுபிடிக்கிற சென்சார்ல எல்லாம் இதுதான் டெக்னிக்.
இப்போ நம்மளோட ஃபைனல் ட்ரிக், மூணாவது ட்ரிக், மெட்டீரியலை மாத்துறது, அதாவது எப்ஸ்லான். இதுல பாருங்க, ஏரியாவும் மாறாது, டிஸ்டன்ஸும் மாறாது. ரெண்டு பிளேட்ஸும் அப்படியே தான் இருக்கும். ஆனா அதுக்கு நடுவுல இருக்கிற மெட்டீரியல் மட்டும் மாறும்.
இத ஒரு உதாரணத்தோட சொல்றேன். அந்த ரெண்டு பிளேட்ஸ்க்கும் நடுவுல காத்து இருக்குன்னு வச்சுப்போம். அப்போ ஒரு கெப்பாசிட்டன்ஸ் வேல்யூ இருக்கும். இப்போ அதே இடத்துல தண்ணி வந்தா என்ன ஆகும்? தண்ணியோட டயலக்ட்ரிக் பண்பு காத்தை விட அதிகம். அதனால கெப்பாசிட்டன்ஸ் உடனே அதிகமாகும். சிம்பிள். இந்த ஐடியாவை வச்சு என்னெல்லாம் பண்ணலாம் தெரியுமா? ஒரு பெரிய டேங்க்ல தண்ணி எவ்வளோ இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். காத்துல ஈரப்பதம் எவ்வளோ இருக்குன்னு ஹியூமிடிட்டி சென்சார்ல அளக்கலாம். இன்னும் சொல்ல போனா தானியங்கள்லயோ மரக்கட்டையிலயோ எவ்வளோ ஈரப்பதம் இருக்குன்னு கூட துல்லியமா கண்டுபிடிக்கலாம்.
சரி, இப்போ எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். போன்கள்ல இருந்து ஃபேக்டரி வரைக்கும். வாங்க, நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப போலாம். நம்ம ஸ்மார்ட் போன் டச் ஸ்கிரீனோட அந்த மர்மத்தை இப்போ உடைக்கலாம்.
உங்க போன் ஸ்கிரீனுக்கு கீழே ஒரு கண்ணுக்கு தெரியாத சென்சார் கிரிட், அதாவது ஒரு கட்டம் இருக்கு. இதுல இருந்து எலக்ட்ரிக் ஃபீல்ட்ஸ் இப்படி மேல வளைஞ்சு வருது. நீங்க ஸ்கிரீனை தொடும்போது உங்க விரல் ஒரு கண்டக்டர் மாதிரி வேலை செய்யுது. இது நம்மளோட மூணாவது ட்ரிக் மாதிரி தான். உங்க விரல் அந்த இடத்துல இருந்த காத்துக்கு பதிலா ஒரு புது மெட்டீரியலா உள்ள வருது. இதனால அந்த இடத்துல இருக்கிற எலக்ட்ரிக் ஃபீல்டு மாறுது, உடனே கெப்பாசிட்டன்ஸும் மாறுது. இந்த மாற்றத்தை சென்ஸ் பண்ணி தான் சிஸ்டம் கரெக்டா நீங்க எங்க தொட்டீங்கன்னு கண்டுபிடிக்குது. எவ்வளவு புத்திசாலித்தனமான ஒரு டிசைன் பாருங்க.
இந்த டெக்னாலஜி ரொம்ப பவர்ஃபுல் தான். ஆனா இது ஒன்னும் நிஜமான மேஜிக் கிடையாது. எல்லா டெக்னாலஜி மாதிரியும் எதுலயும் சில நிறைகளும் குறைகளும் இருக்கு.
இதோட பெரிய பிளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, இது எதையும் தொடாமலே வேலை செய்யும். அதனால தேய்மானமே கிடையாது. பவர் கன்சம்ஷனும் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனா சில சவால்களும் இருக்கு. தேவையில்லாத எலக்ட்ரிக் ஃபீல்ட்ஸ் இதோட வேலையில குறுக்கிடலாம். அதே மாதிரி வெப்பநிலை, ஈரப்பதம் மாறும்போது இதோட துல்லியமும் கொஞ்சம் மாற வாய்ப்பு இருக்கு. இப்போ உங்களுக்கு இந்த சீக்ரெட் தெரிஞ்சிருச்சு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், இதே டெக்னிக்கை வச்சு நம்மள சுத்தி கண்ணுக்கே தெரியாத இன்னும் என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்மால அளக்க முடியும். அடுத்த தடவை உங்க போனை நீங்க தொடும்போது அந்த சிம்பிளான டச்சுக்கு பின்னாடி இருக்கிற இந்த பெரிய அறிவியலை கண்டிப்பா நினைச்சு பாருங்க.